பாலும் தெளிந்தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கலிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். எல்லோருக்கும் வணக்கம். உலகம் உருண்டைன்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சது கலீலியோன் தான் எல்லோரும் எல்லாரும் சொல்லுவோம். ஆனா அதுக்கு முன்னாடியே நம்ம விஷ்ணுவோட ஒரு அவதாரமான வராக அவதாரத்துல ஒரு பன்னியோட வாயில உலகத்தை உருண்டையா புடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும். நம்ம முன்னோர்கள் முன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே அதை சிற்பமாவே செதுக்கி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நாம ஒரு சூரியனை சுத்தி நவ கிரகங்களும் சுத்தி வர்றதுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கோப்பர்னிக்கஸ் தான் கண்டுபிடிச்சாரு. ஆனா ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி கண்டுபிடிச்ச சிவன் கோயில்ல போய் பார்த்தோம்னா அதுல நடுவுல ஒரு சூரியனும் அதை சுத்தி நவ கிரகங்களும் சுத்துற மாதிரி இருக்கும். இதே மாதிரி நிறைய இது நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல ஒரு பாட்டும் அதோட அர்த்தத்தையும் தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். அது ஒரு வித்தியாசமான ஒரு பாட்டு. அதுல என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பூசணிக்காவை உடைக்காமலேயே அதுக்குள்ள எத்தனை விதைகள் இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறது தான். வாங்க அந்த பாக்க பாட்டை பார்க்கலாம். கீற்றெண்ணி முத்தித்து கழாறினால் மாறி வேற்றையஞ்சு தன்னில் மிக பெருக்கி பார்த்ததிலே பாதி தெள்ளி மூன்றிற் பகிர செய் மூணு மூன்றிற் பகிர விதையாகும் பூசணிக்காய் தோறும் புகழ். இதுதான் அந்த பாட்டு. ஒரு பூசணிக்காயோட கீற்றுகளை எண்ணி அதை மூணு ஆறு ஐந்தால பெருக்கி அதை இரண்டால வகுத்து வர ஆன்சர்ல மூன்றால பெருக்குனா நம்மளுக்கு வர ஆன்சர் தான் அந்த பூசணிக்காய்க்குள்ள எத்தனை விதைகள் இருக்குதுன்ட்டு. ஆனா இதை உங்களுக்கு நான் ஈஸியா சொல்லிட்டா அது எப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம கீற்றுகள் இருக்கிறத ஆன்னு வச்சுக்கலாம். இப்போ நம்ம மூணு ஆறு அஞ்ச பெருக்குனா நம்மளுக்கு தொண்ணூறு வரும். ஆஹ் ரெண்டால வகுத்தா நாப்பத்தஞ்சு வரும். மூணால பெருக்குனா நம்மளுக்கு நூத்தி முப்பத்தஞ்சு வரும். இந்த நூத்தி முப்பத்தஞ்சையும் அந்த ஆ அதாவது முன்னாடி நம்ம சொன்ன அந்த பூசணிக்காயோட கீற்றுகளையும் நம்ம பெருக்கணும்னா நம்மளுக்கு வர ஆன்சர் தான் அதுக்குள்ள இருக்கிற ஆஹ் விதைகளோட எண்ணிக்கை. இதே மாதிரி பலாப்பழத்துக்குள்ள எத்தனை சொலை இருக்குதுன்னு வெட்டாமையே நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அதுதான் நான் அடுத்த வாரம் சொல்ல போறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சஞ்சீவினி. நன்றி, வணக்கம்.